ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு முதல் டாப்பிக்கே தக் லைஃப் தான். ஸோ தக் லைஃப்பில் நடித்த ஜோஜு ஜார்ஜ் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காரு. அதாவது தக் லைஃப்பில் நான் நடிக்கும் பொழுது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே ஒரு அபூர்வமாக இருந்துச்சு. அதுவும் கமல் சார் கூட நடிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். மணிரத்னம் அவர்களோட டேரக்ஷன் நடிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ நான் நடிக்கிற ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வீட்டில் வந்து நல்ல ரிஹர்சல் பார்த்துட்டு வந்து 4 நாள் நடித்து பார்த்துட்டு, சரி கமல் சார் முன்னாடி வந்து மொக்க வாங்கிடக்கூடாது அப்படின்றக்கா உள்ளே வந்து நடிச்சு அவர்கிட்ட ஒரு ஃப்ரேம் நிற்கிறப்ப சும்மா கால் வெட்ட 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 வெட்டன்னு ஆடி அடுத்து நான் 4 டேக்கு வாங்கினேன் அந்த ஷார்ட் நடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஏன்னா வந்தோடனே நான் பயந்துட்டேன் அவரை பார்த்துட்டு, என்னால் வந்து நடிக்கவே முடியல, ரொம்ப சிரமப்பட்டு தான் நான் நடித்தேன். அப்புறம் கமல் சார் சொன்ன ஒரு வார்த்தை வந்து, நான் கமல்ஹாசன் அப்படின்றத நீங்கள் மறந்துடுங்க, கேரக்டராக பாருங்க அப்படின்னாரு. அப்படி பார்த்தா கூட நீங்கள் வந்து கண்ணை பார்த்தாலே எனக்கு வந்து முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடித்தேன். கிட்டத்தட்ட 4 டேக் போச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து இன்னொருத்தர் கமல் சாரோடைய ஃபேவரட் வில்லன், அதாவது விஸ்வரூபம் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராகுல் போஸ் அவர்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ செம்மையாக பண்ணியிருப்பார். அந்த மாதிரி ஒரு நடிகை கண்டிப்பாக கமல் சார் வந்து ஒரு பட்டறையில் கொண்டு வருவார் தெரியுமா, நாசர், டெல்லி கணேஷ், அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் போஸ். ஸோ அமரன்லேயே அவர் நடிச்சிருந்தார் அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த படம் ப்ரொமோஷன்ஸ்க்காக வந்தப்போ ஒரு ரீசெண்டாக பேசினப்ப ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. அதாவது கமல் சாருடைய ஒர்க்கிங் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து he will don't compromise on quality. நீ என்னதான் பண்ணு, ஒரு இடத்துல நம்ம ஒன்று சொல்கிறோம், இதோட நான் பெட்டராக பண்ணுறேன் சார் சொன்னால் நமக்கு ஸ்பேஸ் கொடுப்பார், பண்ணுங்க அப்படிம்பார். கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது உங்ககிட்ட கேட்குறதுக்கு அப்படின்னா கூட டக்குன்னு வந்து சொல்லிடுவார் ஓப்பனாகவே, இந்த மாதிரி நல்லால கொஞ்சம் நம்ம திருப்பி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த கலைக்காக அஸ் ஒரு ஆக்டரா டேரக்டரா எவ்வளவு வந்து கமல் சார் மெனக்கர்றாரு. அதே மாதிரி என்ன ஒரு நடிகராக்கி அழகு பார்த்ததும், அதாவது கமல் சார் படத்தில் நடிப்பேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்து, ப்ளஸ் ஜெயம் ரவியோடைய பகவானா இறைவனா ஏதோ ஒரு படம் வந்துச்சுல்ல, அதுலேயும் வில்லனா வந்து இவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, கமல் சார் தான். ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து கொண்டு போகிறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, கமல் சார் கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி அமரனுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்லேருந்து ஒரு தேட்டர்ஸ் ஓனர்ஸ் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி படம் நல்லா போகுது, ஸோ 8 வாரம் கழிச்சு ஓடிடியில் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நல்ல கலெக்ஷன், நல்லா 200 கோடி தாண்டிருச்சு படம். ரொம்ப சிவகார்த்திகேயனுடைய கெரியர்லேயே இதுதான் வந்து 200 கோடி தாண்டின படம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் 8 வாரம் ஓடிடிக்கு அனுப்புறதுக்கு ஒரு விண்டோ மாதிரி கேட்குறாங்க. அந்த ஒரு ஃபார்மேட்டுக்கு அப்புறம் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன எப்படி திங்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, ரெட் ஜெயிண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க, தமிழ்நாடு தேட்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து அபிஷேக் ராஜா அவர்கள் ஸோ வேற லெவலில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அதாவது கமல் சார் வந்து உலகநாயகன் கூட சொல்லலன்னு சொன்னாங்க. அதை வந்து கேட்குறதுக்கு அவரும் இன்னொருத்தர் கூட ஒருத்தர் இருப்பார்ல, அந்த கழுகு வட்டமிட்டு பறக்கிறது, நான் மேலே ஆண்டவன்டா அப்படின்ற மாதிரி சொன்னார்ல ஒருத்தர், பேர் விசாகனா, பேர் கரெக்டாக தெரியல. அவரும் சேர்ந்து பேசும் பொழுது நம்ம இனிமேல் உலக நாயகன் கூட கூட சொல்லியிருக்காரு, விண்வெளி நாயகன் கூடுவோம் அப்படின்ற மாதிரி ரோபோ சங்கருடைய டைலாக் வந்து இவங்களும் போட்டது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து இந்த வலைப்பேச்சு, இந்த ரெண்டு காண்டாமிருகங்கள் இருக்குல்ல, மூணு காண்டாமிருகங்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு வடைப்பேச்சு, வலைப்பேச்சில் வடைப்பேச்சு தானே அவங்க. ஆமாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துக்கிட்டு கமல் சாரை பற்றி ரொம்ப கேவலமாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க இப்போ உலக நாயகன்ற பட்டமே எதுக்குங்க, அவர் என்னத்தை சாதிச்சார் உலகத்தில், அதே மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. டேய், ஒன்றுமே சாதிக்காமல் சூப்பர் ஸ்டார் எப்படா சொல்கிறீங்க? இல்லை எதுக்கு எல்லாத்துக்கும் பட்டம் வைக்கிறீங்க? ஒன்றுமே பண்ணல, எல்லாத்துக்கும் மக்கள் ஒரு ஆசையாக கூப்பிட்ற ஒரு விஷயம் தான். எங்களுக்கு உலகநாயகன் நாங்கள் கூப்பிட்றோம், அது உனக்கு ஏன் எரியுது, அது வந்து அவர் தகுதி இல்லை, அவர் வந்து இது பண்ணுறது அப்படின்ற மாதிரி திருப்பி வந்து விட்டுருக்காங்க. எதுக்கு தேவையில்லாது அப்படிங்கிறது தெரியல. அடுத்து வானதி சீனிவாசன் அக்கா இருக்காங்கல்ல, நம்ம கமல் சார் மக்கள் நீதி மய்யம் கூட போட்டியிட்ட பிஜேபி ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் உலகநாயகன் எப்படி எடுத்தார் திடீர்னு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே அப்படின்ட்டாங்க. ப்ளஸ் உலகநாயகன்னா நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அமரன் படத்துக்கு வாழ்த்துக்கள் உலகநாயகன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏய், நீங்கள் யாருங்க எங்களுக்கு தெரியும், நாங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், இந்த நடுவில் இந்த சில்மிச வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து 23 வருஷம் ஆள வந்தான் இன்னைக்கு, வேற லெவல் சரியா. நந்து அந்த கேரக்டரு நான்லாம் மொதல் பார்த்த கமல் சார் படம் தேட்டரில் பார்த்தது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆள வந்தான் தான். பயங்கரமான இன்ஸ்பயர் வந்து அந்த அந்த ஒரு இருக்கும்ல அந்த மேனரிசம், அதெல்லாம் ஒரு 2 நாள் போவே இல்லை எனக்கு. நான் எப்போ பார்த்தாலும் அப்படி பண்ணிகிட்டே கிடந்தேன், செம. ஓகேவா? அடுத்து இந்தியன் 3 இருக்குல்ல, அந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கர் சார் இயக்காமல் கமல் சார் இயக்கத்தில் மேற்பார்வையில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா பண்ணால் மட்டும்தான் நாங்கள் இறங்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்களாம். ஸோ என்னடா அது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது புரியுது. பட் இருந்தாலும் அமரன் படத்துக்கும் அப்படி தான். So full and full Kamal sir கண்ட்ரோலில் இருந்து தான் படம் வெளியே வந்து தான், அதனால தான் வந்து படம் ஹிட் ஆயிடுச்சுன்ற ஒரு நம்பிக்கை லைக்காக இருக்காங்க. ஸோ இதே வந்து திருப்பி இந்தியன் 3க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண சொல்கிறாங்க அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ கமல் சார் இயக்கத்தில் இந்தியன் 3யா, என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.